நம்மளோட சின்ன சின்ன மாற்றங்கள் தான் நம்மளுடைய நோய்க்கு ஒரு தீர்வு, சரிங்களா? அதனால் இது ரெண்டாவது வீடியோ, D2 video, சரிங்களா? காலையில் எழுந்திரிச்சோன்னே நான் ஏற்கனவே தண்ணி குடிக்கணும்னு சொல்லியிருக்கேன். அது நம்ம கழிவை வெளியே தள்ளுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டோம், காலையில் எழுந்திரிச்சோன்னே தண்ணி குடிச்சிட்டோம் அப்படின்னா அது நம்ம கழிவுகளை வெளியே தள்ளுறதுக்கு அது பெரிய உதவி பண்ணிகிட்ருக்கு. இப்போ நம்ம ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணணும், பல் துலக்கணும், சரிங்களா? இந்த பல் துலக்கிறதுனால இதய நோய் மற்றும் நீரிழிவு நோய் அந்த அபாயத்திலேருந்து நம்ம குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது நம்ம பல் துலக்கிறது. பல் துலக்க மட்டும் கூடாது, அது நாக்கை நல்லா டங் கிளீனர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணணும். அதை க்ளீன் பண்ணி அந்த அழுக்கெல்லாம் கம்ப்ளீட்டாக வெளியே எடுத்துடணும். அது காலையிலே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீலிங் தெரியும். உங்களுக்கு உடம்புக்கே நல்லா அது ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் தரும். அதனால் டெய்லி காலையிலையும் மாலையிலையும் பல் விளக்கிடுங்க, சரிங்களா? இரவு நேரமும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பல் விளக்கிட்டு நாக்கை நல்லா டங் கிளீனர் வச்சு க்ளீன் பண்ணிடுங்க. ஒரு என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் எல்லா பேஸ்ட்டும் சொல்ல விரும்பலை. நாங்கள் என் ஃபேமிலிக்கு எனக்கு டாக்டர் சொன்ன ஒரு டூத் ப்ரஷ் மட்டும் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பையன் கையில் வச்சுருக்கேன் பாருங்கள், வீகோ 20. உங்களுக்கு தலைகீழ தெரியல பார்த்துக்கோங்க. வீகோ வஜ்ரதந்தி அப்படின்னு சொல்லி இந்த டூத் ப்ரஷ், இதில் சீரகம் படம் போட்டிருக்கும். இது நம்மளுக்கு இயற்கை இதில் எந்த ஒரு கெமிக்கல் ப்ராடக்ட்டும் சேர்க்காம தயாரிக்கிறனால இதை நாங்கள் ஃபேமிலியில் எல்லாமே நாங்கள் இதை தான் யூஸ் பண்ணுறோம். இதை நான் புதுசாக வாங்கலை, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணதை தான் உங்கள்கிட்ட காட்டுறேன், சரிங்களா? இதை நான் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதை நான் எதுக்கு சொல்கிறேன், அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. சப்போர்ட் பண்ணி எல்லாமே உதவி பண்ணுங்கள். கண்டிப்பாக நோயிலிருந்து நம்ம விடுபடுறது தான் நம்மளுடைய முக்கியமான இது. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம நோயிலிருந்து நம்ம டாக்டர் கற்றுக் கொடுத்ததை நான் உங்களுக்கு கற்று தந்துகிட்டே இருக்கேன், சரிங்களா? அதனால் இதை ட்ரை பண்ணுங்கள். எல்லா பாடியிலையும் ஒர்க் அவுட் ஆகும். டயபெட்டிஸ் உள்ள பேஷண்ட்னாலும் சரி, டயபெட்டிஸ் அதுக்கு முன்னாடி இருக்க நிலையினாலும் சரி தான், உங்களுடைய வாழ்க்கை முறையை கரெக்ட் பண்ணது மூலிமா தான் உங்களுடைய நோயிலிருந்து உங்களை தற்காத்துக்க முடியும். இப்போ இருக்க சாப்பாடு எல்லாமே கலப்படமான சாப்பாடுனாப்புல நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டியிருக்கு. சரி, நான் அதுக்கு அடுத்தடுத்த வீட்டில் உங்களுக்கு என்ன மாதிரி சாப்பாடு பண்ணணும், என்ன மாதிரி சாப்பாடு எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் எல்லாம் தெளிவாகவே சொல்லித்தரேன், சரிங்களா? வணக்கங்க.